ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியான சாப்பாடு மீல்ஸ் கிடையாது. அதுக்கு பதிலாக இன்றைக்கி ராகியை இடியப்பம் புளியலான்னு சொல்லி அந்த நாகா ராகி அது வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். கொஞ்சம் ஊருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஃப்ரிட்ஜில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ராகி மாவு கண்ணில் பட்டுச்சு. சரி, இன்றைக்கி எடுத்து வறுத்து ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணி எல்லா மாவையும் வறுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. அதாவது ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் அதில் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஊற்றி, கையால் கலர முடியாது, சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு தேங்காய் பூலாம் போட்டு கொழுக்கட்டை கூட செய்யலாங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி இடியாப்பம் புளியலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை கிளறிட்டு இருக்கேங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் புளியறதுக்கு அளவுக்கு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு இந்த மாதிரி சாஃப்டாக எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இப்படி உருட்டுற அளவுக்கு அப்படியே இடியப்ப உரலில் போட்டு கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக தான் இருந்தது. ரொம்ப கஷ்டம் இல்லை, ஓரளவு கஷ்டமாக தாங்க இருந்தது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சிருந்தால் இன்னும் ஈஸியாக இருந்திருக்குமோ என்னவோ. நான் கொஞ்சம் கெட்டியாக இருந்தது. ஆனால் வந்து அந்த இடியப்பம் வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஸ்டிஃபாக நல்லா இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இது நல்லா வரும்னு நினைக்கிறேன். நல்லா வந்துருந்துச்சு பாருங்கள். புளியிற பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, ஒரு தட்டு புளிஞ்சாச்சு. புளிஞ்சு முடித்து அப்படியே அடுப்பில் ஒரு சட்டியில் தண்ணியை கொதிக்க வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அது வந்து அடுப்பில் இருக்கணுங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அரிசி மாவு இடியப்பம் மாதிரி உடனே வேகாது, இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து தட்டில் கொட்டிக்கலாங்க. சூப்பராக வந்திருக்கு இல்லைங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதை அப்படியே இதில் சுட சுட அப்படியே சூடாக இருக்கிறப்பயே நம்ம வந்து இதில் கொஞ்சம் நெய்யை அப்படியே தடவிக்கலாம். நெய் போட்டால் நல்ல டேஸ்ட்டு இருக்குங்க. நெய் அப்படியே தடவிட்டு அடுத்தது வந்து இதுக்கு இனிப்புக்கு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை அப்படியே லைட்டாக தூவி விட்டுக்கலாங்க. அடுத்தது தேங்காய், அதையும் அப்படியே தூவி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம கிளறியும் கொடுக்கலாம். இப்படியே இதே மாதிரி கொடுத்தோம்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிளறி சாப்பிட்டுக்கலாம். நான் இப்படியே கொண்டு போய் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துட்டேன். நான் டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் கொண்டு போய் கொடுத்தேன், எப்படி இருக்குது அப்படின்னு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.